ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Impon Rings collections தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஐம்பொன் ரிங்ஸில் வந்து ரெண்டு வெரைட்டி ஆஃப் ஆஃபர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய rings தனியாக இருக்குதுங்க. அது நான் செப்பரேட்டாக காட்டுறேன், ஆஃபர் வைஸ் நான் காமிக்கிறேன். அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் rings இருக்குதுங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிங்ஸில் எனி த்ரீ பை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று ஒரு ring ஃப்ரீயாக கிடைக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் ரிங்ஸில் எனி டூ பை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ring ஃப்ரீயாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த rings வந்து பார்ப்போம். rings பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோலேயே நான் வந்து எப்படி ring சைஸ் அளக்கணுங்கிறதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐம்பொன் ring மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அக்கு மாடலில், அதாவது நம்ம மூக்குத்தியெல்லாம் வச்சுருப்போம் தெரியுங்களா, அந்த மாடலில் உங்களுக்கு வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் வர மாதிரி ஒரு ஃப்ளவர் டைப் பேட்டர்ன், ஒரு கொடியில் ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் பேட்டர்ன். நம்மக்கிட்ட mothiram எல்லாமே ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணி மெட்டல் யூசேஜ் அதிகமாக இருக்கும் இந்த ரிங்ஸ்லாம். அண்டு திக்காக குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. இப்படி வ இப்படி அமுத்துறாலே வளைஞ்சு போகக்கூடிய வெரைட்டி கிடையாது. நம்ம கோல்டில் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி. நம்ம பாத்திரம் கழுவும் போது, சாப்பிடும்போது, இந்த மாதிரி என்ன ஒர்க் பண்ணும்போதெல்லாம் வந்து சாப்பாட்டு பருக்கை இதெல்லாம் வந்து பேக் சைடு ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே போய் சிக்கிட்டு அது வந்து நம்மளோட கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தும். இதே க்ளோஸாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இது எல்லாமே. So one fifty rupees rate ரேஞ்சில் இருக்கக்கூடிய rings எல்லாமே. இது வந்து ஃபர்ஸ்ட் ring மாடல். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு கொடியில் ஃப்ளவர் இருக்கக்கூடிய மாடல். இது வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன் மட்டும்தான் இருக்குது. ஒரு ரிங்கோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. ரிங்கோட சைஸ் அளக்க தெரியாதவங்களுக்கு எப்படி அளக்கணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் கையில் போட்டிருக்கக்கூடிய ரிங்கை வந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சென்டிமீட்டர் வருதுன்னு தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ காமிச்ச அந்த ரிங்கே வச்சு காமிக்கிறேன். இப்போ இப்படி வச்சு பார்க்குறீங்கன்னா நல்லா க்ளோஸில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே இருக்கிற சுற்றளவு மட்டும் கவர் பண்ணுற மாதிரி வச்சு பாருங்கள். ஒன் பாயிண்ட் செவன் சென்டிமீட்டர் இல்லைன்னா ஒன் பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் இது செட் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சென்டிமீட்டர் வருதுன்னு பார்த்து சொல்லலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் கோல்டு ring சைஸே தெரியும். gold ring சைஸ் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் இருக்கும் உங்களுக்கு gold ring சைஸ் அளக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கேலில் நீங்கள் வந்து இப்படி நீங்கள் அளந்து கூட சொல்லலாம். நீங்கள் ஸ்கேல் வந்து எப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது கோல்டு ஜுவல்லரிஸ் பக்கத்தில் இருந்துச்சுன்னா என்னோடய ring சைஸ் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தோட வேலை தான் இது. இப்படி ரிங்கில் வச்சு பார்த்தாங்கன்னா இது வந்து தேர்ட்டீனில் நிற்கிது. ஸோ இந்த ரிங்கோட சைஸ் தேர்ட்டீன் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பார்த்து சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கோல்டு ring சைஸ் தெரியும் அப்படின்னா நீங்கள் கோல்டு ring சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாம். சைஸ் தெரியாதவங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கேலில் வச்சு நீங்கள் அளந்து நீங்கள் உங்களோட சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ring மாடல் வந்து இந்த model flower type model one fifty rupees rate ரேஞ்சில் வரக்கூடிய ring, pure impon life time கேரண்டியில் வரக்கூடிய மாடல். இந்த மாடல் ring பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்செல்லாம் முடிச்சிடலாம். Buy any three get one free ஆஃபரில் போட்டிருக்கோம். So first one fifty rate ரேஞ்சை பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் மாடல் இந்த மாதிரி flower model one fifty rupees. Next பார்க்கக்கூடிய ring மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் மாடலு, ஒரு ஃப்ளவர் மாதிரி ஒரு டிசைன் பேட்டர்ன் தான். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி pink colour stone and green stone கொடுத்த மாதிரி ஒரு பேட்டர்ன், கொஞ்சம் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி. ஈவன் இதில் கூட வந்து பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் எதுவுமே ஏற்படாது. நல்லா திக்காக குவாலிட்டியாக தான் பண்ணியிருப்பாங்க. நெளிஞ்சு போகிறது வளைஞ்சு போகிற மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வராது. மெட்டல் யூசேஜ் நிறையவே பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ரிங்காக தான் இருக்க போகுது. ஸோ இந்த ரிங்கும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். இன்றைக்கி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிங்ஸில் buy any three get one free offer பண்ணியிருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது, ruby with white and green with white. என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஐம்பொன் mothiram இந்த டிசைன் பேட்டர்ன். இது நல்ல குவாலிட்டியாக திக்காக பண்ணியிருக்காங்க. டிசைன் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் மூணு கல் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் we cutting மாடலில் உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பாருங்கள், ஃபுல்லாக கவர்ட் தான். நல்ல திக்காக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது அவ்வளோ சீக்கிரம்லாம் வளைக்கவும் முடியாது. நல்ல வெயிட்டாகவும் இருக்குது இந்த mothiram. இதுவும் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடல் உங்களுக்கு. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. One fifty rupees ruby with white combination, single colour combination மட்டும்தான் இருக்குது. பேக் சைட் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர்ட் பேட்டர்ன் தான். நல்லா திக்காக பண்ணியிருக்காங்க இந்த ring. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நல்ல குவாலிட்டியான பேட்டர்ன். வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த ரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒன்லி ஃபோர் பீசஸ், நாலே நாலு பீஸ் தான் இந்த ரிங்கில் இருக்குது. சேம் கலரில் நாலு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. One fifty rupees. Buy three get one free கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் ring வந்து பார்த்தீங்கன்னா கொடி மாடல் டைப் தான் இதுவுமே உங்களுக்கு. பேக் சைட் சேம் அதே மாதிரி ஃபுல்லாக கவர்ட் பேட்டர்ன் தான். ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. நல்ல திக்காக குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான் இந்த ரிங்கும் உங்களுக்கு. Ruby with white and multi colour காம்பினேஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷன் மட்டும்தான், பட் குவான்டிட்டி நிறையாவே இருக்குது உங்களுக்கு. சைஸ் என்னென்னு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாம். ring நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி ring தான். இந்த ரிங்குமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். கிராண்டாக இருக்கிற மாதிரி variety just one fifty rupees. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிங்கில் buy three get one free offer கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. One fifty plus shipping. பார்க்கக்கூடிய ring டைப்பு ஃபுல் ஒயிட்டில் இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிங்கில். உங்களுக்கு யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ring வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து இந்த ஒரே பீஸ் தான் இருக்குது, அதனால தான் சைஸ் நான் சொல்லிடுறேன். ஒன் பாயிண்ட் நைன் சென்டிமீட்டர் வருதுங்க. ஒன் பாயிண்ட் நைன் சென்டிமீட்டர் உள்ள சுற்றளவு மட்டும்தான் பார்க்கணும். இந்த ரிங்கோட வெளிப்புறத்தையெல்லாம் நீங்கள் கணக்கு வச்சுக்காதீங்க, உள்ளே இருக்க சுற்றளவு மட்டும் கணக்கு எடுத்துக்கோங்க. ஒன் பாயிண்ட் நைன் சென்டிமீட்டர் வருது இந்த ரிங்கோட சைஸு. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவும் சேம் பேக் சைட் ஃபுல்லாக கவர்ட் பேட்டர்ன் தான். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. எனி த்ரீ rings வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ring ஃப்ரீயாகவும் கிடச்சிடும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் rings வந்துருக்குதுங்க. இது நல்லா கையில் கவரப் ஆகிற மாதிரியான பேட்டர்ன். இது வந்து இப்படி போட்டிங்கன்னா கையில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரியான டிசைன், கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி டிசைன் பேட்டர்ன் தான். டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாக கட்டிங் வச்ச மாதிரி டிசைனு. இதில் multi colour stone and ruby with white colour ரெண்டு கலர் பேட்டர்ன் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ உங்கள் ring என்ன சைஸோ நீங்கள் அந்த சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி இருக்குது இந்த இந்த மாடலில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எந்த ரிங்கோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் மாடல் தான். இது வந்து பார்க்குறதுக்கு கணேஷா மாடல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கலர் இருக்குது. க்ரீன் வந்து மேலே இருக்கிற மாதிரி, இன்னொன்று வந்து ரெட்டு இருக்கிற மாதிரி பேட்டர்ன். இன் ஈவன் இந்த ring கூட பேக் சைட் பாருங்கள், ஃபுல்லாக கவர்டு தான்.
பேக் சைட் ஃபுல்லி கவர்டு தான். ஐம்பொன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா வெரைட்டியுமே பேக் சைடு ஃபுல்லாக கவர்ட் பேட்டர்ன் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம் இப்போ வரைக்கும். அழகழகான டிசைன்ஸ் இது எல்லாமே நம்ம வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். Simple model just one fifty, நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது buy any three get one free ஆஃபரில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தேர்ட்டி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் வரும். Ruby white and green with white மட்டும்தான் வருது. ஃபுல் ஒயிட் இல்லை. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடல் இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய மாடல் தான். அந்த ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன். ஃப்ரண்ட் ஃபுல்லாக ஸ்டோன்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே சேம் பேக் சைட் ஃபுல்லாக கவர்டு டிசைன் தான். நல்லா திக்காக இருக்கும் இந்த இந்த mothiram. உங்களுக்கு பார்க்கும்போதே கண்டிப்பாக தெரியும், நல்லா திக்காக இருக்கக்கூடிய mothiram இது. இதில் கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது, பர்பிள் வித் ஒயிட் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. மூணு கலர் காம்பினேஷன். நம்ம ring வியர் பண்ணும்போது இந்த மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸால் கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டு தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பேட்டர்னும். இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பை த்ரீ கெட் ஒன் ஆஃபரில் இந்த ரிங்கும் இருக்குது. இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Just one fifty plus shipping தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ரிங்குமே உங்களுக்கு நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் rings வெரைட்டிஸ் நிறைய காமிச்சிருப்பேன். நீங்கள் ஒரு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்கனாலும் ஒரு மாடல் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிங்கில் பை த்ரீ கெட் ஒன் ஆஃபரில் இந்த ரிங்கையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் நான். ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் பாருங்கள், ரெண்டு சைடும் ஒர்க் பேட்டர்ன் வந்து ஸ்லாண்டிங் டிசைன் வர மாதிரி நல்ல திக்காக குவாலிட்டியாக இருக்கும். ஒரு அரை பவுன் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம அரை பவுன் கூட சொல்ல முடியாது, ஒரு பவுன் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் திக்காக செய்யணும்னா ஒரு பவுன் இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா திக்காக செய்ய முடியும். பேக் சைட் பாருங்கள், ஃபுல்லாக க்ளோஸ்ட், ஃபுல்லாக க்ளோஸ்டு. தங்க மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு தாராளமாக தங்க மாதிரியே போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மாடல் ஐம்பொன் ரிங்ஸை பொறுத்த வரைக்கும். என்றைக்குமே நல்லா மூவ் ஆகி மூவ் ஆகக்கூடிய டிசைன்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றுமே செய்யாது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Back side fully covered. இதில் ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன் மட்டும்தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் சைஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஒம்பது கல் ஆறு கல் ரிங்குன்னு சொல்லுவாங்க. ரூபி இந்த மல்டி கலரில் ரெண்டு ஒயிட் ஸ்டோன், ரெண்டு ரூபி ஸ்டோன், ரெண்டு க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேட்டர்ன். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கட்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம். ரெண்டு பேரும் வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர்டு. இந்த மாதிரி ஆறு கல், ரெண்டு மூணு கல், நாலு கல்லுக்கு மேலே போயிட்டாலே உங்களுக்கு ரேட்டு வந்து கல் வைஸ் உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து சொல்லுவாங்க. பட் நம்மகிட்ட எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒன் ஃபிஃப்டி பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டு வெரைட்டி. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரிங்கு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. பை த்ரீ கெட் ஒன் ஆஃபரில் இந்த ring டிசைனும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ring டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்ன் தான். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வியர் பண்ணால் வியர் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். டிசைன் பேட்டர்ன் அழகாக இருக்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன் தான். ஆனால் இந்த ring மட்டும் நமக்கு எல்லாமே பிக் சைஸ் தான் வந்திருக்கு. ஸோ பெரிய சைஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இந்த ரிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஸ்டார்டிங் சைஸ் டூ சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ இந்த ring எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் டூ பாயிண்ட் டூ வருது. உள்ள சுற்றளவு பார்த்தீங்கன்னா two point one or two point two வரும். ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே உங்கள் சைஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரிங்கை தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, உடம்பு வந்து கையெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா பெரிய பெரிய கையாக இருக்கும். இந்த ring மாடல் மட்டும் பெரிய சைஸ் தான் போட்டிருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லாக கவர்டு தான். குவாலிட்டி, திக்னஸ் எதுலேயுமே காம்ப்ரமைஸே கிடையாது. எல்லா மாடலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் தெரியும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ரிங்கும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். டூ சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிறீங்கன்னா இந்த ரிங்கை சூஸ் பண்ணிக்கோங்க. Only one fifty. Buy three get one ஃப்ரீயில் இந்த ரிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ring மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் ரிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ruby with white combination and multi கலரில் இருக்குது. இதை நீங்கள் வியர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. So multi and ruby with white combination ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஈவன் இந்த ரிங்லேயுமே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர்ட் ring, நல்ல திக்னஸாகவும் குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்கக்கூடிய ring தான். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Buy three get one free ஆஃபரில் இந்த ரிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது வந்து buy three get one free offer ரிங்கில் last variety. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதாம் ஷேப் மாதிரி ஒரு ஷேப். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் சைட்ஸ் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. சென்டரில் ஒரு ஃபோர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்க மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் நடு பகுதியில் கொடுத்துருக்காங்க. இதில் க்ரீன் ஸ்டோன் இந்த மாதிரி ஓர பகுதியில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மூணு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. பேக் சைடு வந்து பாருங்கள், ஃபுல்லாக கவர்ட், திக்னஸ் நல்லாவே திக்னஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பீஸ் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Buy three get one off free ஆஃபரில் இந்த ரிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Buy three get one free offer. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா buy three get one offer வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டோட்டலாக வேறு செக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் rings. ஓகேங்களா? இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ரிங்ஸை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிசைனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் இது. ஸோ இது வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டைப், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இதை வந்து நான் செட்டு செட்டாக காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? First set, second set, third செட்டுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இது ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு நூறு mothiram வருதுன்னா நூறு மோதிரமே உங்களுக்கு வித்தியாசமாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் அது. ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். First set first set first set இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு ரிங்கோட ப்ரைஸ் நூறுரூபா மட்டும்தான் வருது. ஒரு ஒரு ரிங்கோட டிசைனுமே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன். நான் எல்லாமே க்ளோஸ் வியூவும் காமிச்சிட்டேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட சைஸுக்கு இது செட் ஆகும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நூறுரூபா ரிங்கை பொறுத்த வரைக்கும் buy two get one free. ரெண்டு ரிங் வாங்கினீங்கன்னா ஒரு ring ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த ring வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லா ரிங்குமே நான் க்ளோஸ் வியூவில் தான் காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு ரிங்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் செட், இதில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ring வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ring பேட்டர்ன். ஸோ நான் எல்லா ரிங்கும் க்ளோஸ் வியூ காமிச்சிட்றேன். ஸோ that உங்களுக்கு வந்து டிசைன் நல்லா தெளிவாக தெரியும். இந்த செட்டில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா இந்த செட்டை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது எல்லாமே hundred rupees ring, buy two get one free ஆஃபரில் இருக்கக்கூடியது. மேக்ஸிமம் பீசஸ் சோல்ட் அவுட் ஆகிடும் உடனே உடனே. ஸோ நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த செட் செகண்ட் செட்டு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பை டூ கெட் ஒன் ஃப்ரீயில் இருக்கக்கூடிய ரிங்கில் செகண்ட் செட்.
ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் ரிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு செட்டு காமிச்சிருக்கேன். இன்னும் டிசைன்ஸ் வந்து இன்னொரு டூ டூ த்ரீ டேஸில் வரக்கூடியது இருக்குதுங்க. வந்துச்சுன்னா நான் அதை இன்க்ளூட் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஐம்பொன் ரிங்ஸில் ரெண்டு ஆஃபர் நான் வந்து காமிச்சிருக்கிறேன். Buy three get one free and buy two get one free, ரெண்டு ரேட் ரேஞ்ச்லேயும் நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த ring பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு, டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து டேரெக்டாக ஷாப்புக்கு விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கடை இருக்கக்கூடிய லொக்கே லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குதுங்க. நேராக கடைக்கு வந்து பார்த்து எடுக்கணும்னா கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு புது வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.